இந்தியாவில் சூரிய மற்றும் சந்திர கிரகணங்களின் போது திறந்திருக்கும் ஒரே கோயில் இதுவாகும். இத்தலத்தில் உள்ள அர்ச்சகர்கள் கூட இந்த சிவலிங்கத்தை கைகளால் தொடாமல் பூஜை சடங்குகள் செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. தோஷங்களை நீக்கும் பரிகார தலமாக இது விளங்குகிறது. நிழல் கிரகங்களான ராகு கேது ஒருவரின் ஜாதகத்தில் பாதகமான நிலையை கோசாரத்தில் பெறும்போது மிகுந்த துன்பங்களை அந்த நபர் அடைவர். அந்த நிலையில் இருப்பவர்கள் இத்தலத்திற்கு வந்து பரிகார பூஜைகளை செய்யலாம். யாரெல்லாம் பரிகார பூஜை செய்யலாம்? ராகு கேது தோஷம், திருமண தடை பாதிக்கப்பட்டவரும், குழந்தையின்மை, புத்திர தோஷம், தொழிலில் அபிவிருத்தி, பணப்பிரச்சனை, வேலையின்மை போன்ற அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் இத்தலத்திற்கு வந்து பரிகார பூஜை செய்யலாம். பரிகார பூஜை செய்பவர்கள் என்னவெல்லாம் செய்யலாம்? அன்றைய தினம் தலைக்கு குளித்துவிட்டு பரிகார பூஜை செய்ய துவங்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலம் முழுமையாக முடிந்த பின், அதாவது 8 நாட்களுக்கு பின்னர் தான் பரிகார பூஜை செய்ய வேண்டும். பரிகார பூஜை செய்வதற்கு முன்னதாக வீட்டுக்கு அருகில் உள்ள கோயிலில் நாகம் பிரதிஷ்டை செய்திருந்தால் தொடர்ந்து 8 செவ்வாய் கிழமைகளில் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விற்று விளக்கேற்ற வேண்டும். பின்னர் 9வது வாரம் காளஹஸ்திக்கு சென்று ராகு கேது பூஜை செய்து வந்தால் சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் முழுமையாக விளங்கும் என்பது ஐதீகம். கடுமையான ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் வருடத்தில் 2 முறை பரிகார பூஜை செய்வது நல்லது. ஜாதகப்படி எந்த நாட்களில் பரிகார பூஜை செய்ய வேண்டும், அதாவது சாதாரண நாட்களில், ஜென்ம நட்சத்திரத்தில், கிரகண காலத்தில், ராகு காலத்தில் என்பதை பற்றி நல்ல ஜோதிடரை அணுகி கேட்டுக்கொள்ளலாம். வசதி உள்ளவர்கள் பசுமாடு, சிவலிங்கத்திற்கு நாக ஆபரணம் போன்றவை தானமாக வழங்கலாம். பரிகார பூஜை செய்த பின்னர் கோயிலின் வெளியில் உள்ள மாற்றுத்திறனாளி மற்றும் ஏழை எளியோருக்கு உணவுப் பொட்டலங்களை தானமாக வழங்கலாம். பரிகார பூஜை செய்பவர்கள் என்னவெல்லாம் செய்யக்கூடாது? பூஜை செய்யும் முன் மது அருந்துதல், மாமிசம் உண்ணுதல் கூடாது. அது மேலும் தோஷத்தை உண்டு பண்ணும். ராகு கேது நிவர்த்தி தோஷம் செய்தவர்கள் நேராக வீட்டிற்கு செல்ல வேண்டுமே தவிர இடையில் உள்ள நண்பர்களின் வீட்டிற்கோ உறவினர்களின் வீட்டிற்கோ செல்லக்கூடாது. பேறுகாலத்தில் உள்ள பெண்கள் ராகு கேது பரிகார பூஜைகளை செய்யக்கூடாது. முடிந்தவரை ராகு கேது தோஷம் பரிகார தலங்களுக்கு செல்வதை தவிர்ப்பதும் நல்லது. ராகு கேது பரிகார தோஷம் செய்பவர்கள் கோயிலில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தல் கூடாது. இவ்வாறு இதையெல்லாம் முழுமையாக கடைபிடித்து வந்தால் ராகு கேது தோஷத்திலிருந்து முற்றிலுமாக நிவர்த்தி அடையலாம். தோஷங்களை நீக்குங்கள், சந்தோஷமாக இருங்கள்.